ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி இருந்தா அந்த மனைவிக்கு இடுப்புக்கு கீழே நடக்கவே இயலாத ஒரு நிலைமை. ஹோமியோபதி ஓணுமா, வெஸ்டர்ன் ஓணுமா, அக்யூபஞ்சர் ஓணுமா, எல்லாம் மருந்து செஞ்சும் சரி வராது. எனவே ஒரு ஆலிம் சாப கூப்பிடுறாங்க, ஹசரத் கொஞ்சம் ஓதி பாருங்க. அவர் ருக்கியா ஷரஇயா குர்ஆனுடைய ஆயத்கள் ஓதி பார்த்து செல்றார். என்னுடைய பார்வையில வேறொன்றும் இல்ல, இந்த வீட்டுல ஏதோ பிரச்சனை ஒன்று இருக்குது, நான் கேட்டதுக்கு பரவாயில்ல, கேளுங்க. இந்த வீட்டுல நீங்க எந்த பூமியில இருக்கிறீங்களோ இது ஹலாலான அமைப்புல எடுக்கப்பட்டதா, இல்லாட்டி பிரச்சனை ஏதாவது இருக்குதா? எனக்கு விளங்குது ஏதோ முசீபத் இருக்குது. அந்த நேரத்துல சம்பவத்தை சொல்றாங்க. வாப்பா மௌத்தாகினதுக்கு போற சொத்தை பிரிக்கிற நேரத்துல இந்த துண்டு பேச்சுவார்த்தை பிரகாரம் தம்பிக்கு போகணும், ஆனா நான் இந்த துண்டை வச்சு கொண்டிருந்தேன், எனக்கும் தம்பிக்கும் எத்தனையோ வருஷமா பிரச்சனை. இப்படி கதைகளை சொன்ன அடுத்த வீட்டுல தம்பி இருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கோபம், மனஸ்தாபம், அநியாயமாக எடுக்கப்பட்ட துண்டு. சொன்னாங்க, இந்த அநியாயம் செய்யப்பட்ட பூமியில கால் இருக்கும் காலம் எல்லாம் சுகமாகாது. நீங்கள் நெகோசியேட் பண்ணி சமாதானமாக்கிக்கோங்க, அல்லாஹ் நோய சுகமாக்குவான், இல்லாட்டி எந்த மருத்துவமும் சரி வராது. உடனடியா கூப்பிடுறாங்க, பேச்சுவார்த்தை செய்யறாங்க, சமாதானம் ஆகுறாங்க. எந்த மருந்தும் இல்லாம எத்தனையோ நாட்கள், எத்தனையோ மாதங்கள் நடக்க இயலாத பெண் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சா என்ன காரணம்? நீங்க செஞ்ச அநியாயம் இருக்குதே, அது அல்லாஹ் ஒரு முசீபத்தாக கன்வெர்ட் பண்ண வச்சுட்டா. எனவே நீங்க சம்பாதிச்சது நீங்க யாருக்கும் குறை சொல்ல வானம், நீங்க செஞ்ச அநியாயம் தான் அல்லாஹ் ரிட்டர்ன் ஆக தாரா. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சுருக்கம் என்ன? குர்ஆன் சுன்னா எங்களுக்கு சொல்லுது, முசீபத் சோதனை நீங்க உங்களுக்கு தேடிக்கொண்டதுதான். எனவே பாவங்கள்ல இருந்து தூரமாகுவோம், அநியாயங்கள்ல இருந்து தூரமாகுவோம், உறவுகளை நாங்க சேர்ந்து வாழுவோம், யாரை பத்தியும் தரக்குறையாக நினைக்காம என்னைய விட சிறந்தவர் என்று நினைப்போம். அதே மாதிரி அல்லாஹுடைய நிஅமத்களை மறைவான அமைப்புல பாவிப்போம். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய புறத்தால நடக்கக்கூடிய பலகீனங்களை வச்சு அல்லாஹ் என்னைய சோதிக்காம, எங்களை சோதிக்காம அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவானாக.